பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நியாயம் கிடைக்க ஆறரை ஆண்டு ஆனது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாளில் தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே வரையில் EDAPADI PALANISAMY தான் ஆட்சியில் இருந்தார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கை அவர் நடத்திய லட்சணத்தை இந்த நாடு அறியும் என்று திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழி விமர்சித்திருந்தார். அடுத்தவர் உழைப்பில் ஸ்டிக்கர் ஒட்டிக் கொள்வது என்பது திமுக குடும்பத்தின் டிஎன்ஏ will கலந்து உள்ளது எனவும் அதற்கு ஸ்டாலின் தங்கையான கனிமொழி எப்படி விதிவிலக்கு ஆவார் என்று அதிமுக பதிலடி கொடுத்துள்ளது. இது குறித்து அதன் அறிக்கையில், தன் பொதுக்கூட்டத்தில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை அளித்த திமுக இளைஞர்கள் குறித்தோ, திமுக அனுதாபி ஞானசேகரனின் தொடர்புகள் குறித்தோ, சார் குறித்தோ ஒரு வார்த்தை கூட பேசாமல் மிதவாதியாக இருந்த கனிமொழி அண்ணா பல்கலைக்கழக வழக்கின் தீர்ப்பை தங்களுக்கு கிடைத்த வெற்றி போல சித்தரித்து அறிக்கை உருட்டு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வழக்கின் விசாரணைக்கும் உங்கள் அண்ணன் அரசுக்கும் என்ன சம்பந்தம் கனிமொழி? நீங்கள் இந்த வழக்கில் தலையிடவே கூடாது எனதானே நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. அதனை நீங்கள் அமைத்து விசாரித்தது போல அறிக்கை வெளியிடுவதன் நோக்கம் என்ன? நீங்கள் தலையிடவே கூடாது என்று அமைக்கப்பட்ட இந்த எஸ் ஐ டி விசாரணையில் நீங்கள் தலையிட்டு நீர்த்து போக செய்து வழக்கை அவசரப்படுத்தி முடித்துவிட்டு அந்த சாரை காப்பாற்றி விட்டோம் என்று வாக்குமூலம் அளிக்கிறீர்களா? பொள்ளாச்சி வழக்கில் தீர்ப்பு வர ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்டது என டைம்லைன் போடும் கனிமொழி அதில் நாலரை ஆண்டுகள் அவர் அண்ணன் ஆட்சி என்று மறந்து விட்டாரா அல்லது தெரிந்தே உட்கட்சி பூசலில் சேம் சைட் கோல் அடித்து விட்டாரா? பொள்ளாச்சி வழக்கை முறையாக சிபிஐ விசாரித்து சரியான தீர்ப்பை பெற்று தந்துள்ளது. அதிலும் சம்பந்தமில்லாத நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்ட முயன்றால் நாங்கள் கேள்வி கேட்கத்தான் செய்வோம். அண்ணா பல்கலைக்கழக வழக்கை விசாரித்தது தமிழக காவல்துறை. அப்படியா? நாங்கள் நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட எஸ் ஐ டி என்று தானே நினைத்தோம். அப்படி என்றால் நீதிமன்ற உத்தரவை மீறி நீங்கள் விசாரித்தீர்களா? நீதிமன்ற தீர்ப்பை மீறி விசாரித்து யாரை காப்பாற்றினீர்கள்? அண்ணா பல்கலைக்கழக வழக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு வழக்கிலும் உங்கள் அண்ணன் அரசு எந்த லட்சணத்தில் விசாரிக்கிறது என்பதற்கு நீதிமன்றங்கள் கொடுக்கும் தொடர் சம்மட்டி அடிகளே சாட்சி. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பான பேரடியாக தங்கள் பாதுகாப்பை இழந்து நிற்கும் தமிழக மக்கள் ஜனநாயக பூர்வமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்க போகும் தர்ம அடி காத்திருக்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.